கோவிலுக்கு அருகில் குடியிருக்க கூடாது என்கிறார்கள், அதற்கு என்ன காரணம் சார்? ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் எது சரியானது, எதை நம்புவது?
கோவிலுக்கு பக்கத்தில் குடியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சமீப நாட்களில் நீங்கள் சொல்லப்பட்டது மாதிரி ஒரு யூடியூப் சேனலில் இந்த கேள்வி ரொம்ப தீவிரமாக ஓடி ஒரு மாதிரி ட்ரெண்டாகி அது நிறைய பேர் என்கிட்ட இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்க, கோவிலுக்கு எதிரில் குடியிருக்கக்கூடாது, கோவிலுக்கு பக்கத்தில் குடியிருக்கக்கூடாதுன்றதும் இந்த கேள்வியோட தொடர்ச்சியாக கேட்குறது உண்டு. இது என்னென்னா, இப்போ தமிழ்நாட்டிலே உயரமான கோபுரங்கள் உள்ள கோவில்கள் ஒரு ரெண்டு சொல்லலாம். ஸ்ரீரங்கம் அண்டு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு சொல்லலாம். இந்த மாதிரி உயரமான கோபுரங்கள் உள்ள இடத்துல அந்த கோபுரம் நம்ம வீட்டுக்கு ஈசானியத்தில் வடகிழக்கு மூலையில் வரும்படியான அமைப்பு இருந்ததுன்னா அந்த இடத்துல நம்ம குடியிருக்கக்கூடாது. வடகிழக்கில் கோபுரம் இருந்து கோபுரத்துக்கு தென்மேற்கில் வீடு கட்டி குடியிருக்கக்கூடாது. அப்போ ஈசானியம் உயரமாயிடும், பாரமாயிடும், அந்த இடத்துல குடியிருக்கக்கூடாது. அதே மாதிரி கோவிலுக்கு நேர் எதிரில் பெரும்பாலும் எந்த வீடுகளும் வராது. பெரும்பாலும் பாதை ரோடு அமைச்சிட்டு தான் வீதி போட்டிருப்பாங்க. கோவிலுக்கு எதிரில் வீடு கட்டக்கூடிய சூழலும் பெரும்பாலும் வராது. ஸோ இந்த கோவிலுக்கு ரொம்ப நெருக்கமாக வீடு கட்டும் போது என்னன்னா, ஈசானியம் மூடப்பட்டதாகவோ ஈசானிய பாரமாகி ஈசானியத்துக்கு உண்டான ஈசானியம் கெடு கெடு நீங்கள் கெ ஈசானியத்தை கெடுக்கும் பொழுது என்னென்னலாம் பாதிப்பு நிகழுமோ அந்த பாதிப்பெல்லாம் நிகழும். அதனால் கோவிலுக்கு மிக அருகில் குடியிருக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டது. ஆனால் பொதுவாக பொத்தாம் பொதுவாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, கோயிலுக்கு பக்கத்திலே குடியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுட்டாங்க. சரிங்க, இன்னொரு கேள்வி கேட்டீங்க, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாதுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு. இதுக்கு பின்னாடி வந்து என்னென்னா, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாதுன்றதை விட குளம் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம்னா, தண்ணீர் உள்ள இடத்துல தான் குளம் வெட்டியிருப்பாங்க. குளம் வெட்டிருக்க இடத்துல கோவில் இருக்கும். அப்போ கோவில் கட்டணும்னா முன்னாடி தண்ணி வேணும், அதுக்கப்புறம் கோவில் கட்டுவாங்க. இந்த இடத்துல தான் மனிதன் குடியிருக்க அந்த இடம் உகந்ததாக இருந்தது. தண்ணீர் இல்லாத இடத்துல போய் மனிதன் குடியிருக்க முடியாது அல்லவா? அந்த காலங்களில் எங்கே தண்ணீர் வளம் இருக்கோ அந்த இடத்துல குளம் வெட்டி அந்த குளத்து தண்ணியை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு, அதாவது குடிக்கிறதுக்கோ ஆடு மாடு வளர்க்குறதுக்கோ விவசாயம் பண்ணுறதுக்கோ அந்த தண்ணீர் எங்கே இருந்தோ அந்த இடத்துல குளத்தை வெட்டி அந்த இடத்துல மனிதன் வாழ பழகிருந்தான். அந்த இடத்துல கோவில் கட்டி இறை வழிபாடு செய்கிறதுக்கு அவங்க கோவிலை கட்டியிருந்தாங்க. அப்போ இதன் அடிப்படையில் தான் நம்ம முன்னோர்கள் சொல்லப்பட்டது கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன அப்படின்னா, தண்ணீர் இல்லாத ஊரில் குளம் வெட்ட போகிறதில்ல, குளம் வெட்டாத ஊரில் கோயில் இருக்க போகிறதில்ல. அப்போ வந்து அந்த இடம் வறண்ட இடமா இருந்துச்சு. அப்போ அங்கே மனிதன் வாழ முடியாதல்லவா? ஸோ அதன் அடிப்படையில் சொல்லப்பட்டது தான் அது. இந்த ரெண்டு கருத்துமே ஒன்று தான், சரியானது தான். ஸோ இது இடத்துக்கு தகுந்த மாதிரியும் சொல்கிற நபரை பொறுத்தும் இதனுடைய ரிசல்ட் வேறுபடும். இது நீங்கள் போய் குழப்பிக்கக்கூடாது.